அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த சனிக்கிழமை லைவ் இருக்குது. ஏன்னா இன்றைக்கே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அதனால் எவ்வளோ பேர் லைவ் வர விருப்பப்படுறீங்களோ உங்களோட ராசியும் லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசு புதுசாக ராசி பலன் வந்து சின்னதாக ஈஸியாக படிக்கிற மாதிரி, ட்ராவலில் இருக்கிற மாதிரி ஷார்ட்ஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நவகிரகங்களும் அதோட உணவுகளும் ஏன் எதுக்குன்றத சொல்லப்படும். இப்போது உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா டைப் ஆஃப் வீடியோஸ் வரா மாதிரி நோட்டிஃபிகேஷன்ஸ் வச்சுக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுறது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவு எப்பயும் தேவை. பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா தேதி பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி. கிழமை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி பகல் பதினொன்று ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு நவமி திதி இருக்குது. நாள் முழுக்க சரி கிடையாது, கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு பதினொன்று பதினாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. மீன ராசியில் சந்திரன் ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காரு. சில ராசிகளுக்கு பிரச்சனை, சில ராசிகளுக்கு யோகமான நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்கும். புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது காரணம் திதியாக இருக்கிறது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தேழுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. மாலையில் எந்த நல்ல நேரமும் கிடையாது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோன்னா பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஏழு முதல் மூணு இருபத்தி மூணு வரைக்கும். யமகண்டம் காலை ஐந்து நாற்பத்தி மூணு முதல் ஏழு இருபது வரை. குளிகை காலை ஐ எட்டு ஐம்பத்தாறு முதல் பத்து முப்பத்தி மூணு வரை. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா அஷ்டமி திதியிலையும் சரி நவமி திதியிலையும் சரி சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்றது கிடையாது. அதே மாதிரி நட்சத்திரமும் நல்லா தான் இருக்குது. ஆனால் திதி சரியில்லாதனால உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யலாம். சித்தயோகம் கூடிய நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் திதி சரியில்லாத காரணத்தினால சுபகாரியங்களையும் சுப முயற்சிகளையும் தவிர்த்துருங்க. எந்த ஒரு புதிய விஷயங்களையும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்க்கலாம்னா உங்களோட ராசியை பொறுத்தளவுக்கு மேஷ ராசிக்கு விரயம், ரிஷப ராசிக்கு இன்சொல், மிதுன ராசிக்கு சாந்தம், கடக ராசிக்கு முயற்சி, சிம்ம ராசிக்கு லாபம், கன்னி ராசிக்கு துணிவு, துலாம் ராசிக்கு ஜெயம், விருச்சிக ராசிக்கு நஷ்டம், தனுசு ராசிக்கு அன்பு, மகர ராசிக்கு வரவு, கும்ப ராசிக்கு உழைப்பு, மீன ராசிக்கு அமைதி. இது எல்லா ஒட்டுமொத்த கிரக நிலைகளை வச்சு ஒரு வார்த்தையில் சொல்லப்படுது. இதில் மேலும் கீழும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரியாக நாளை பிளான் பண்ணி கொண்டு போயிடுங்க.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு விரிவான ராசி பலன் பார்க்கும்போது, உங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் ஈடுபாடு குறையிற மாதிரி இருக்கும். வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே உறுதியாகவும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. ப பதட்டப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை செஞ்சிங்கன்னா நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடங்கள் இருக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நண்பர்களோட ஆலோசனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஆதரவாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய நாளாக இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக இந்த நாளை கொண்டு போக வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களுக்கு ஈடுபாடு கிடையாது. மனசு ஒத்து வேலை செய்ய பிடிக்கல. எதையோ வேண்டா வெறுப்பாக செய்கிற மாதிரி இருக்குது. பலன்கள் வந்து சாதகமாக இல்லை. உங்களோட கவனக்குறைவு காரணமாக பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா ஒரு சிலருக்கு வேலையில் இழப்புக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட சகஜமாக பேசி பழக முயற்சி செய்யுங்க. உங்களோட ஆள் மனசு பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாத்தையும் துணைக்கிட்ட காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நாளம் கொண்டு போகிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. புரிதல் வந்து அதிகமாக உங்களுக்கு தேவைப்படும். அப் நீங்கள் துணையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டு போனீங்கன்னா நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. உதாரணமாக கோவப்படுறது, எரிச்சல் படுறது இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் ஓரளவுக்கு நாள் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷமும் தனவரவும் எதிர்பாராத வரவுகளும் இருக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாள் இருக்குது. உங்களுக்கு சாதகமான நாள், மகிழ்ச்சிகரமான தருணங்கள் நிறையவே இருக்குது. இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். உங்களோட எண்ணமும் புத்தியும் மனசும் தெளிவாக இருக்குது. செய்கிற செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. வேலையில் மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி உங்களோட வேலைகளை செய்வீங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எந்த இடையூறோ தடைகளோ சவால்களோ இல்லாமல் உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்கிற நாளாக தான் இருக்கும். பாதிப்பில்லை, முன்னேற்றங்கள் நிறைய உண்டு. பாராட்டுகளும் பேரும் கிடைக்க வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பான அணுகுமுறை மேற்கொண்டு சந்தோஷமான நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நடக்க இருக்கிற முக்கியமான சுப காரியத்தை பற்றி அதிகமாக ஆலோசிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. துணையோட வெளிப்படையாக பேசுவீங்க. நல்ல ஒரு புரிதல் இருக்கும். சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு பாகுபாடும் பிரச்சனையும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. எதிர்பாராத பண வரவு இருக்குது. சேமிப்புக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதியில் ஸ்டேபிளாக அக்கௌண்ட்டில் அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நாளை சரியாக பண விஷயத்தில் முடிவெடுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ம ம மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. சிறப்பான ஆரோக்கியம் இருக்கும். அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு செய்கிற செயல்கள் எல்லாமே வெற்றியை பெற்று தர மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு அடியும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். உங்களோட குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட விருப்பங்களையும் நீண்ட நாள் ஆசைகளையும் பூர்த்தி செய்யறதுக்கு இந்த நாள் நல்லாவே உதவியாக இருக்கும். மனசளவில் சமநிலையோடு இருப்பீங்க. எல்லா விஷயத்துலையும் நல்ல ஒரு கட்டுப்பாடு உங்ககிட்ட இருக்குது. பேசுகிற வார்த்தைகள் இனிமையாக இருக்கும். அதன் மூலிமா பல சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல நல்லாவே இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு அமையும். வியாபாரத்தில் எதிரிகள் கூட நண்பர்களாக மாற வாய்ப்புண்டு. அது வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றத்துக்கு சில விஷயங்களில் தொழிலில் உதவியாகவே இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலைகள், செய்கிற வேலைகளுக்கு நல்ல அங்கீகாரம், கூட இருக்கிறவங்களோட உதவி, புதிய வாய்ப்புகளும் வந்து சேரும். அது அதே மாதிரி ஒரு சிலருக்கு வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பிளான் பண்ணி எல்லாத்தையும் வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள த தனக்கூட நட்பாக அன்பாக பாசமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவும் நல்லா இருக்குது, புரிதலும் நல்லா இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசுறதுக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்குது. வரவு நல்லா இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சேமிக்கிறதோ சின்ன சின்ன முதலீடு செய்கிறதோ நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. ஆரோக்கியமும் மனசும் சந்தோஷமாக தான் இருக்குது. உடலும் மனசும் சந்தோஷமாக இருக்கும். அடுத்த ராசி கடகராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை நிறைஞ்சு காணப்படும். இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்து கவனம். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சலும் வீண் விரயங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க, ஒரு சிலருக்கு உபத்திரமாக இருப்பாங்க. வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும்.
வியாபாரம் சம்மந்தமாக பயணங்கள் இருக்குது. அது மூலிமா ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணம் செய்கிறதுல இன்னைக்கு வந்து முனைஞ்சிருப்பீங்க. சந்தோஷமான நாளாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களை சுற்றி மாற்றங்கள் ஏற்படுறத அப்படியே உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பேச வேண்டியதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. சின்ன சின்ன செலவுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் மனசை குழப்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தியானம் பண்ணுறது, மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்களோட கடின உழைப்பு இன்றைக்கி அவசியமாக தேவை. அப்போ தான் நீங்கள் செய்கிற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். படைப்பாற்றல், புதுமை ஆன திறமை எல்லாத்தையும் வெளிப்படுத்தி திட்டமிட்டு உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யறதுக்கு முயற்சி செய்வீங்க. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. சந்தோஷமான நாளாக தான், முன்னேற்றமான நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சமநிலையோடு அணுகிறது நல்லது. அது உறவில் திருப்தி ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்சால் நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்துட்டு துணை பாசிட்டிவாக உற்சாகமாக பேசி பழகுனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாகவே சந்தோஷமாகவே போக வாய்ப்புண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கும். முடிஞ்ச அளவுக்கு பசங்களால் ஏற்படுற செலவுகளையும் அனாவசிய செலவுகளையும் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, இல்லை தள்ளி போடுங்க. பிரச்சனைகளை தள்ளி போட்டிங்கன்னா தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தேவையில்லாத பதட்டம், தேவையில்லாத அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிளட் ப்ரெஷர் அந்த மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லாத மனக்கவலைகள், எதையோ இழந்தா மாதிரி ஒரு உணர்வு, மனசளவில் எதை ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, எதை தொட்டாலும் பிரச்சனை அப்படிங்கிறத வெறுத்து போய் உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்குது. வீண் அலைச்சல், எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் அலைச்சல் மட்டும்தான் மிஞ்சுது. அறிமுகம் இல்லாத நபர்கள் கூட பேசுகிறத தவிர்க்கிறதோ இல்லைன்னா பார்த்து பேசுகிறதோ நல்லது. புதிய முயற்சிகளோ புதிய காரியங்களோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. தூர தேச பயணம் இல்லைன்னா வெளியில் போகிற வெளியூர் பயணங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கணும்னா செயல்களில் பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க ஸ்லோகம் சொல்கிறதோ இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ நல்லது. அப்போ தான் உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் ஒரு ஆறுதலாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ஒழுங்கமைச்சு மேற்கொண்டீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லைன்னா உங்களோட வேலைகளில் தவறுகளோ குழப்பங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக வேலைகளை சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பேர் எடுக்கலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனையில் சிக்காமல் பார்த்துக்குங்க. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் குழப்பமான எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காமிச்சு தேவையில்லாத பிரச்சனைகளை கலப்பாதீங்க. மனசளவில் பாசிட்டிவாக உங்களோட அவங்கள அணுகிறது நல்லது. அது முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். மனசு விட்டு சில விஷயங்களை பேசுனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கையாளும் போது கவனமாக பா பார்த்து பண்ணுங்கள். செலவு செய்யும் போதும் கவனம். அதிக செலவு ஆகும், விரயங்களாக இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம், அழுத்தம், மன அழுத்தம் காரணமாக தலைவலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சந்தோஷம்னா ரெட்டிப்பான நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் வருமானம் சிறப்பாக இருக்கும். அதுவே உங்கள் நாளை சுறுசுறுப்பாக்குற மாதிரி இருக்குது. எல்லா முயற்சிகளும் எடுக்கிற நாளாக தான் இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாள் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள், மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கிறது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில், சொத்து சம்பந்தமான பேசும் வார்த்தைகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளுவும் குறைஞ்சி நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோட வேலை செய்வீங்க. சுபகாரிய முயற்சிகள், குறிப்பாக சொல்லணும்னா த திருமண சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் விலகும். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உறவுக்குள்ள நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது. எந்த வேலைகளையும் மகிழ்ச்சியோடு செஞ்சு நல்ல ஒரு திட்டமிட்ட செயல்பாடு இருக்கும். கடினமான வேலைகளையும் திட்டமிட்டு ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. அது உங்களுக்கு பாராட்டுதலையும் அங்கீகாரத்தையும் பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் நாளுக்கு இந்த நாள் உங்களோட எதிர்காலத்துக்கோட வளர்ச்சிக்கு நல்லாவே உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இனிமையாக பேசுவீங்க. துணக்கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. துணையை முகிழ் மகிழ்விக்கிற மாதிரி பல விஷயங்கள் செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் நல்லாவே இருக்குது. மகிழ்ச்சியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு நிலையாக இருக்குது. அது அது அதே மாதிரி அளவாக இருந்தாலும் அது போதுமானதாக இருக்குது. அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருப்தி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சேமிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் இல்லாத சிறப்பான ஆரோக்கியம் இருக்குது. அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாள் முழுக்க சுறுசுறுப்பாக, மகிழ்ச்சியாக, உற்சாகமாகவே தான் போகும். நினச்ச காரியம் நினச்சபடி நினச்ச நேரத்துக்கு நடக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் மகிழ்ச்சிகள் தரும் செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தினரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் வர விலகி சந்தோஷமாக வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மிக நல்ல நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. மறக்க முடியாத தருணங்களை இன்றைக்கி நாளில் நீங்கள் அனுபவிக்கலாம். சவாலான வே செயல்களையும் காரியங்களையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட திறமையும் தன்னம்பிக்கையும் திடமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க சிறப்பான நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட திறமை மூலிமா நீங்கள் நல்ல ஒரு சிறப்பாக வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. கடினமான வேலைகளையும் பிளான் பண்ணி ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. செய்கிற வேலைக்கு எடு அங்கீகாரமும் அடுத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். உங்களோட புதிய யுக்திகளை கையாண்டு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உற்சாகமான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் மன செலவில் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யத்தோட வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது குறிப்பாக திருமண விசேஷங்களாக இருக்கலாம், இல்லை விருந்து உபச்சாரங்களாக இருக்கலாம். அது மூலியமாக ரெண்டு பேரும் நெருக்கமாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவுக்கு பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த சேமிப்பு எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. பிரச்சனை இல்லாத நாளாக தான் இருக்குது. திட்டமிட்டு பண விஷயத்தில் இன்றைக்கி முடிவெடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி விருச்சிக ராசிக்காரங்க குடும்பத்தில் உங்களோட உறவினர்கள் வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிடையே கடந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கவனம். உடன் கூட பிறந்தவங்கள அனுசரித்து போகிறதும் கூட வேலை செய்கிறவங்களோ அனு வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட செய்கிற செயல்கள் காரியங்களில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. ரொம்பவும் எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப அலட்டிக்காமல் உணர்ச்சி வசப்படாமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. செயல்கள் செய்கிற க செயல்கள் காரியங்களை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை. பொறுமையாக நாளை கொஞ்சம் கவனமாக கொண்டு போங்க. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேசும்போது பொறுமையாகவும் என்ன பேசுகிறோன்றதை யோசித்து பேசுனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாதீங்க. அது சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரொம்பவே கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட பேசும்போது தொணக்கிட்டையும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பு புரிதல் ரொம்பவே கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவனம். அதே மாதிரி சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளையும் உங்கள் துணை பேசுகிற விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்க நேரலாம். அது வாய்ப்புகள் இருக்குது. தேவையான செலவுக்கு தேவையான கடன் வாங்குறது தப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்கிறது, ஓய்வு எடுக்கிறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை தரும்.
அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் உடல்லையும் அசதி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா கை கால் வலி ஏற்படலாம். சோர்வு மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். சவால்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்களை எதிர்பார்க்காதீங்க. ஆனால் உங்களோட செயல்பாடு அதுக்கேற்ற மாதிரி இரு இருக்கணும். உங்களோட வழக்கமான பணிகளை மேற்கொள்றது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனசில் குழப்பங்கள், தெளிவில்லாத சிந்தனைகள் நிறைய இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்திங்கன்னா நல்லது. நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நன்மை கிடைக்கும். பேசுகிற வார்த்தைகளில் எந்த ஒரு இடமா இருந்தாலும் ரொம்பவே கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வருமானம் பெருகிறதுக்கு உதவியாக இருக்கும். கவ கொஞ்சம் க கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்யும் போத தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை சமாளிக்க பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் நடந்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட அமைதியான அன் முறையில் உறவாட வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்காதீங்க. கோபத்தையோ எரிச்சலையோ காட்டினீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியான உறவை தக்க வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு நட்பாக பேசி பழகுங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போங்க. நல்லிணக்கம் ஏற்பட புரிதலை பராமரிக்க வேண்டியது அவசியம். உங்க நீங்கள் சொல்ல வர விஷயத்த நிதானமாக பொறுமையாக எடுத்து சொன்னீங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் பண விரயம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்து செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. விரயம் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, தொலைக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் வலி ஏற்படும், சோர்வு இருக்குது. சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. பணம் வந்துட்டால் எல்லாமே வந்த மாதிரி சந்தோஷங்கள், உறவுகள் எல்லாமே கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்கும். அது வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் பெரிய மனிதர்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. சீரான பலன்கள் கிடைக்கும். நாள் இன்னைக்கு உங்களை புத்துணர்ச்சியாகவும் சந்தோஷமாகவே வச்சிருக்கும். சுப காரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அதுக்குண்டான ஏற்பாடுகள் நல்லாவே செய்வீங்க. சுப காரியம், அதாவது திருமணம் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கொடுத்த கடன் வசூலாகிறது மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நாள் முழுக்க உற்சாகமாகவே இருக்குது. செய்கிற செயல்கள், செயல் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நல்ல பலன் தர மாதிரி தான் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் உங்களுக்கு நல்ல சாத்தியம் இருக்கும். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களோட நல்ல உறவு, கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு, செய்கிற வேலைக்கு பாராட்டு, எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு முன்னேற்றம் எல்லாமே இந்த நாளில் இருக்குது. மகிழ்ச்சியாக உங்களால் விரும்பி செய்யக்கூடிய நான் வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நண்பரோட திருமண வைபவம், அதாவது விருந்து வி விசேஷங்களில் கலந்துக்கிறது ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையாக இருக்கிற மாதிரி பழக்கம் இருக்குது. ரெ ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்ல ஒரு பிணைப்பும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் சீராகவே இருக்கும். சேமிக்கிற நிலை உயர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு சேமிச்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு அந்த பணம் ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சே சேமிப்பு, பணம் சம்பந்தமான முடிவோ, திட்டம், எதிர்காலத்துக்கு உண்டான முடிவோ இன்றைக்கி எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறையும் கிடையாது. சிறப்பான நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையாக நிதானமாக கையாண்டிங்கன்னா நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா பணப்பற்றாக்குறை ஏற்படலாம். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில எதிர்பாராத சில விஷயங்களால் பதட்டமான மனநிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கும். உங்களோட வேலைகளில், செயல்களில் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அன்றாட செய்கிற செயல்களையே உங்களுக்கு கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் கவனமாக செய்கிறது நல்லது. வியாபார ரீதியான முயற்சிகளுக்கு பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கும். அது மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உறவினர்களால் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பாதகமான நாளாக இல்லாமல் அமைதியாக போக வாய்ப்பு உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை நேரத்தில் முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். தாமதமாகிற மாதிரி இருக்குது. வேலைகளை திற சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அடுத்தவங்களை நம்பி பொறுப்பு கொடுக்காதீங்க. உங்கள் வேலைகளை நீங்களே தவறுகள் இல்லாமல் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் மிஸ் ஆகுது. அதனால் தொணக்கூட தேவையில்லாத சூடான வாக்குவாதங்கள் ஏற்படும். உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீணான செலவுகள் இருக்குது. அது குடும்பத்துக்குன்றது தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணிங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, வீண் வரையமோ வீண் நஷ்டமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. கால் வலி ஏற்படும், முதுகு வலி ஏற்படும். ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. நீங்கள் செய்கிற செயல்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். கலவையான நாள். சின்ன சின்னதாக பிரச்சனைகள் இருந்தாலும் சவால்கள் இருந்தாலும் சந்திக்க வேண்டியதாக தான் இருக்குது.
பெண்களால் குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி அதிகிற அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நன்மை தீமை எது நடக்குது, எது வந்து நல்லா இருக்கும், எது பிரச்சனை தருன்றதை யோசித்து சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். அதனால் பொறுமை அவசியமாக தேவைப்படுது. அது வெற்றிக்கு உதவியாக இருக்கும். கூட பிறந்தவங்களால ஒரு சிலருக்கு அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். தொழில் விஷயமா பொருளாதாரம் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். வேலை செய்கிற இடத்துலையும் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கத்தான் செய்து, சில பிரச்சனைகள் குழப்பங்களும் இருக்கத்தான் செய்தும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். அதுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலைகளை செய்யும் போது ரொம்பவே கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். சரி, சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு கரெக்டாக செய்யறதுக்கு பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்களை நம்பாத நீங்களே உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் கவனமாக திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு என் நாள் கிடையாது, துணையோட நாளுன்னு அவங்க விருப்பப்படி நடந்துக்கங்க. சகஜமாக பேசி பழகுங்க. அவங்க சொல்கிற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க. இது மூலிமா உறவுக்குள்ளே நல்ல ஒரு பிணைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். நாளை கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. காரணம் பொறுப்புகள். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா செலவுகளை கட்டுப்படுத்துறதும் கண்காணிக்கிறதும் நல்லது. தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா கா முதுகு வலி, கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு notifications all kind of videos பெல்லில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற சின்ன சின்ன ஷார்ட்ஸும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில புதிய விஷயங்களை முயற்சி செய்யும் போது உங்களோட ஆதரவு இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை நான் பல முறை சொல்கிறேன், யாருக்கும் ஷேர் பண்ணுற மாதிரி இல்லை. எல்லாம் பார்க்குறீங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்தா மாதிரி போகுது. இது வந்து உங்களுக்கும் பலன் தரும், அவங்களுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். நண்பர்கள் உங்களோட ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கில் போடுங்க, இன்ஸ்டாகிராமில் லிங்கை காப்பி பண்ணி போடுங்க, யூடியூப்பில் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது மூலிமா எங்களுக்கும் ஆதரவு, உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் அது உதவியாக இருக்கும். ஸோ உங்களோட ஆதரவு புதுசு புதுசாக சில விஷயம் செய்யணும். இந்த வாரம் சனி ஞாயிறில் கண்டிப்பாக லைவ் இருக்கும். கண்டிப்பாக வாங்க. நன்றி, வணக்கம்.